வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, வாழ்த்துக்கள் தங்கமே. இன்று உன் வாழ்வில் மிக முக்கியமான சிறப்பான நாள் என்பதை நான் அறிவேன். இன்று உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்று ஆசீர்வதிக்கிறேன். இன்று நீ உன் மனம் விரும்பும் ஒரு நபரிடம் இருந்து வாழ்த்துகள் வருமா என்று ஏங்கி காத்து கொண்டிருக்கிறாய். அந்த ஆசையும் நிச்சயம் நிறைவேறும். இந்த நாள் முடிவதற்குள் நீ எதிர்பார்க்கும் நபரிடமிருந்து உனக்கு வாழ்த்து வரும் என்று நான் உனக்கு உறுதியளிக்கிறேன். முருகா, நீங்கள் சொல்வது நடக்குமா, இல்லை வெறுமனே வார்த்தைகளாய் சொல்கிறீர்களா என்று என்மேல் சந்தேகம் கொள்ளாதே. நான் சொன்னால் அதை நிச்சயம் நிறைவேற்றுவேன். என் பிரார்த்தனைகள் நிறைவேறுமா என்று தானே நேரடியாக கேட்கிறாய். ஒரு நாள், ஒரு நேரம், ஒரு நொடி, ஒரு பொழுது என்று ஒரு முறை நீ என்னை நினைத்தாலுமே கூட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்நாள் முழுவதும் நான் உன்னை காப்பேன் என்று வாக்களிக்கின்றேன். நீயோ ஒவ்வொரு நொடியும் முருகா முருகா என்று என் பெயரை தானே உச்சரித்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்க நான் உன்னை எங்ஙனம் மறக்க முடியும்? உன் வேண்டுதல்களை நான் எங்ஙனம் தவிர்க்க முடியும்? நீ இன்று இப்பொழுது என்னிடம் கையேந்தி கேட்டுக்கொண்டிருப்பது உன் வாழ்க்கைக்கு எத்தனை முக்கியம் என்றும் உன் மன நிம்மதிக்கு அது எவ்வளவு பெரிய பொக்கிஷம் என்றும் நான் அறிவேன். அங்ஙனம் இருக்க அதை உனக்கு தராமல் எப்படி தவிர்ப்பேன்? இப்பொழுதெல்லாம் உன் குறைகளை தாண்டி, உன் பிரச்சனைகளை தாண்டி அடுத்தவர்களின் வார்த்தைகளில்தான் நீ உடைந்து போய் உட்கார்ந்து விடுகிறாய். இந்த உலகில் சிலர் எப்பொழுதும் மற்றவர்களை காயப்படுத்துவதையே வேலையாக கொண்டிருப்பார்கள். அதைதான் அவர்கள் உனக்கும் இழைக்கிறார்கள். அச்சொற்களுக்காக நீ வருந்தாதே. மன தைரியத்தோடு உன் கடமைகளை செய். உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற இவர்களிடம் வீணடிக்காதே. இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்துப்போய் பரிதவித்ததெல்லாம் முடிவுறும்.
உன் உழைப்பிற்கு ஏற்ப பலன் நிச்சயம் கிடைக்கும். ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னால் உனக்கு இனி எதுவும் கிடைக்காது. உன் காத்திருப்புகள் வீணாகிவிட்டது என்றெல்லாம் வார்த்தைகளால் உன்னை கொன்று குவித்தவர்கள் முன்னால் அவர்கள் கண்கும் வியக்கும் வண்ணம் உன்னை உயர வைப்பேன். எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ அதை நீ பெறுவாய். அவர்கள் வார்த்தைகள் எல்லாம் மௌனமாகும் வண்ணம் உன் வாழ்க்கையில் நீ சாதிப்பாய். அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை. தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டது என்றபடியெல்லாம் உணராதே. எல்லாம் மாயை. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் ஒரு நொடியில் மாறக்கூடும். எதை கண்டும் அஞ்சாதே, யாரை கண்டும் தயங்காதே. உன்னை காக்க எப்பொழுதும் நானொருவன் இருக்கின்றேன். நிச்சயம் என் வார்த்தைகளை நான் காப்பாற்றுவேன். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.